ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மறுமாதிரி சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பியை கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடல் பேருந்து பணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கெட்டு மயிலுங்கள் வணக்கம் பாசி ஊஜி வைக்கிறோம் பழைய சோறு தங்கிறோம் பள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார் கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் பாசி ஊஜி வைக்கிறோம் பழைய சோறு தங்கிறோம் பள்ளைங்களை படிக்க நாங்கள் கிட்ட ஓசி கொடுத்த வேடா அது ஒரு காடுடா அரிசி கடை பருப்பு கடை எங்கடா போக வர போக்குவரத்து சங்குடா அரசு கொடுத்த வேடுடா அது ஒரு காடுடா காதுடா கடை பருப்பு கடை எங்கடா போக வர போக்குவரத்து சங்குடா நடந்து நடந்து தெரிகிற நாள் கணக்காலகிறோம் கஷ்டப்பட்டு நாங்கள்தான் உழைக்கிறோம் காலையில் எழுந்திருச்சு நடக்கிறோம் பாசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு தேங்கிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோம் மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த நாட்டனாக வந்து ஆளுறோம் தான் இந்தியாவில் வாழுறோம் வீடு இல்ல மாடிடா பணமும் இல்ல கோடிடா எந்த வந்து ஆளுறோம் நாங்கள் தான் இந்தியாவில் வாழ்கிறோம் பாயு ஜிமிக்கிறோம் பழைய சோறு தேங்கிறோம் உள்ளங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யார்த்த ஓசிக்கட்டு நிற்கிறோம் பாயு ஜிவிக்கிறோம் பழைய சோறு தேங்கிறோம் உள்ளங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் arre tat o ticket